அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து இந்த முழு ராகி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் அளவு வந்து ராகி எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அந்த ராகி எடுத்த அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து உளுந்து எடுத்துருக்கேங்க. அதையும் இந்த ராகி கூடயே சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா 3 டைம் 4 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த ராகியில் வந்து சின்ன சின்ன கல் மண் எல்லாமே இருக்கும். அதனால் ஒரு 4 டைம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிட்டேங்க. இப்போ ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், ராகியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து காலையில் செய்ய போகிறேங்க. அதனால் வந்து நான் வந்து நைட்டே வந்து ஊற வச்சிட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஈவினிங், அதாவது சாயந்தரம் அப்படி செய்யணும்னா காலையிலே நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கிறலாங்க. ராகி உளுந்தும் பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த களி செய்கிறதுக்கு வந்து நல்லா அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கிறேன். அரைச்சதை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தண்ணி எவ்வளோ வேண்டாம் நம்ம வந்து சேர்த்துக்கிறலாங்க. இப்போ மிக்சி சாரை கழுவிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துங்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணணும். எதுக்கு வந்து நிறைய தண்ணி சேர்த்துக்கிறேன்னு சொல்கிறதுனா, இந்த ராகியும் சரி இந்த உளுந்தும் சரி நல்லா வெந்து வர வர ரொம்ப கட்டியாகும். நம்மளுக்கு வந்து ராகியும் சரி உளுந்தும் சரி நல்லா வெந்து வரணும். அதுக்கு தான் நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கிற சொல்கிறது. கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காமல்.
ராகி எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து பாருங்கள், நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. தேவைப்பட்டால் கருப்பட்டி இல்லாதவங்க வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கருப்பட்டி எடுத்தேன் இல்லைங்களா, அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ராகி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து பால் எடுத்துக்கிறேங்க. பசும்பாலாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு வந்து பசும்பால் வந்து கிடைக்கல, நான் அதனால் பாக்கெட் பாலே சேர்த்துக்கிட்டேன். பசும்பால் கிடைக்கிறவங்க சேர்த்துக்கங்க. இப்போ வந்து நம்ம வந்து பால் வந்து எப்போ சேர்க்கணும்னா, இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வந்து வச்சு நல்லா கிண்ண பின்னாடி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து பாலை வந்து சேர்க்கணும். நான் வந்து பச்சை பாலாகவே சேர்த்துருக்குறேன். கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க கட்டிப்படாமல். கருப்பட்டி பால் பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கொஞ்சமாக வந்து சுக்கு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். சுக்கு இல்லாதவங்க ஏலக்காவோட சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே வரணுங்க. பாருங்கள், அப்பைக்கு இப்பையும் பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கருப்பட்டி பால் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கிறேன். கருப்பட்டி பாலையும் நல்லா வடிகட்டிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கால் பாகத்துக்கு அந்த ராகியும் உளுந்தும் வெந்த பின்னாடி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேனோ, பார்த்தா உடம்புக்கு வந்து நல்லது. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவு இருக்குங்க நல்லெண்ணெய். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு உருண்டை போதுங்க. 4 மாதம் கை குழந்தையிலேருந்து பெரியவங்க முதல் சாப்பிட்லாங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. ஒரு ஒரு பசங்கள்லாம் தேறாமையே இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்தோம்னு நினச்சிக்கோங்க, நல்லா உடம்பு வந்து தேறி வருங்க. உடம்புக்கு வந்து நல்லா இறுக்கத்தை கொடுக்குங்க. முழங்கால் வலி, கை கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த உருண்டை எடுத்து சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளவு நல்லது.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஆறிக்கிறட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஹெல்த்தியான ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு உருண்டை போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளவும் உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்டா பால், நல்லெண்ணெய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். கருப்பட்டி எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? எல்லாமே உடம்புக்கு வந்து நல்லதுங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.